இந்தியாவிலேயே முதல் முதலில் 1 கோடி பனை விதை நடும் பணியை தொடங்கி விதைத்து மேலும் பராமரித்து வருகிறவர் மதர் சமூக சேவை நிறுவன இயக்குனர் டாக்டர் எஸ்.ஜே. கென்னடி அவர்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் 1 கோடி பனை விதை நடும் பணியை கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பாக 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து பனை விதைகளை விதைத்து மேலும் பராமரித்து வருகிறார் மதர் சமூக சேவை நிறுவன இயக்குனர் டாக்டர் எஸ்.ஜே. கென்னடி அவர்கள். மதர் சமூக சேவை நிறுவனம் சார்பில் சமூக அக்கறையோடு சேவை மனப்பான்மையோடு எந்த நிதி உதவி பெறாமல் 1 கோடி பனை மர விதைகளை விதைக்கும் பணியையும் அதனைத் தொடர்ந்து பனை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த விழிப்புணர்வு முகாம், கருத்தரங்கு மற்றும் மாநாடுகளை நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். இச்சேவையை அறிந்த பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி மன் கி பாத் நிகழ்ச்சியில் மதர் சமூக சேவை நிறுவனத்தின் சேவையையும் அதன் இயக்குனர் டாக்டர் எஸ்.ஜே. கென்னடி அவர்களையும் பனை விதைகள் நடும் பணியினையும் பாராட்டி பேசினார். இந்த சேவை இந்திய அளவில் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் மேலும் இந்திய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளது. இதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டம் உதயமான 36வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காயல்பட்டினம் கடற்கரையில் வாவு கல்லூர் எதிரில் அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் கி. செந்தில்ராஜ் அவர்கள் தலைமையில் ஒரே நாளில் 36,000 பனை மர விதைகள் விதைக்கப்பட்டது. மேலும் அதே பகுதியில் சீமை கருவேல மரங்களை அகற்றி தொடர்ந்து 1 லட்சம் பனை விதைகள் விதைக்கப்பட்டது. மதர் சமூக சேவை நிறுவனம் தொடர்ந்து 1 கோடி பனை விதை நடும் பணியில் ஈடுபட்டு வருவது, மேலும் பனை விதைகள் விதைக்கப்பட்ட இடத்தை பராமரிப்பு செய்வது, பனை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதை பாராட்டி தமிழக அரசு சுற்றுச்சூழல் துறை சார்பில் கிரில் சாம்பியன் விருது மற்றும் 1 லட்சம் பரிசு தொகையினையும் வழங்கி பாராட்டினார்கள். இப்பகுதியில் விதைக்கப்பட்ட பனைமர விதைகள் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் சமூக விரோதிகளால் சேதப்படுத்தப்பட்டு வருவதை தடுத்ததோடு மட்டுமல்லாமல் பனை மரக்கன்றுகள் வளர்வதற்கு இடையூறாக உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றி கருவேல மரங்கள் அடியிலிருந்து மீண்டும் துளிர் விடாமல் இருக்க சீமை கருவேல மர தூர்களில் விஷமத்தன்மை கொண்ட திரவங்களை ஊற்றி கருவேல மரங்களை அழித்து பனை மரக்கன்றுகளை பராமரித்து வருகிறார். மதர் சமூக சேவை நிறுவன இயக்குனர் டாக்டர் எஸ்.ஜே. கென்னடிக்கு உறுதுணையாக லீடு ட்ரஸ்ட் தொண்டு நிறுவன இயக்குனர் எஸ். பானுமதி, தமிழ்நாடு பனை பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் மேம்பாட்டு இயக்கத்தைச் சேர்ந்த செல்வம், பரமசிவம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Mother social service trust சார்பில் தமிழகத்திலே முதல் முறையாக 2019ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் 1 கோடி பனைமர விதைகளை விதைக்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு தொடங்கிய பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து கடற்கரை பகுதிகளிலும் வாய்க்காங்கரை, குளத்தாங்கரை, ஆத்தாங்கரை பகுதியிலும் தொடர்ந்து பனைமர விதைகளை விதைத்து வருகிறோம். இதற்காக காரணம் வந்து கடற்கரை பகுதியில் விதைக்கும் போது புயல், சூறாவளி, பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றங்களை தடுக்கிறது பனைமரங்கள். ஆற்றங்கரை, குளத்தாங்கரை, வாய்க்காங்கரை போன்ற நீர்பிடி பகுதிகளில் மண்ணரிப்பை தடுக்கிறது.
வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களை தடுக்கிறது. ஆகவே வந்து ஆற்றங்கரை, குளத்தாங்கரை பகுதிகளில் தொடர்ந்து வந்து பனைமர விதைகளை விதைத்து வருகிறோம். இப்ப தமிழக அது மட்டுமல்லாது கல்லூரி, பள்ளி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு தொடர்ந்து பனை பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்தரங்களை, மாநாடுகளை, கருத்தரங்கள் நடத்தி வருகிறோம். தூத்துக்குடி மாவட்ட உதயமான 36வது ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு 36,000 பனை விதைகளை, அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி பனை விதை விதைத்தோம். அந்த விதைக்கப்பட்ட விதைகள் தொடர்ந்து வந்து இடங்களில் பிரித்து கடற்கரை பகுதியை வந்து சுத்தம் செய்து அதை தொடர்ந்து 1 லட்சம் பனை விதைகளை வந்து விதைத்தோம். அன்று ஒரு நாள் மட்டும் 36,000, தொடர்ந்து 1 லட்சம் பனை விதை விதைத்தோம் அந்த பகுதியில். இதை வந்து நாங்கள் தொடர்ந்து பராமரித்து வருகிறோம். உடைகள், அதாவது சீமை கருவேல உடைகள் வந்து வளர்ந்து இதை வந்து மூடி இதோடைய பனை வளர்வதற்கு இடைஞ்சலாக இருந்தது. அதை பார்த்தும் அதை வந்து சுத்தப்படுத்தி இன்றைக்கு வந்து அதையெல்லாம் நாங்கள் வந்து இதை இதுக்கு அரணாக இன்னைக்கு அந்த உடைகளை வந்து நாங்கள் வந்து வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது நாங்கள் தொடர்ந்து வந்து அந்த சீமை கருவேல உடைகளுடைய வேர்களை வந்து தொடர்ந்து வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு நச்சு கிருமி கொண்ட நச்சுத்தன்மை உள்ள விஷயத்தை வந்து நாங்கள் வந்து அன்னைக்கு இதில் அதை ஊற்றிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் விதைத்து மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பராமரித்து கொண்டு வருகிறோம். இது வாயிலாக இன்று என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவர்களும் எங்களை பாராட்டியிருக்கிறார்கள். இந்த பனை மரங்கள் தடுத்து விடும், இது நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கும், இதனால் வந்து நம்முடைய கடற்கரையிலிருந்து உப்பு நீர் வந்து ஊருக்கு செல்லாது. ஆக இப்படிப்பட்ட பல நன்மைகளை தரக்கூடிய இந்த பனை மரத்தை வந்து போற்றி பாதுகாக்க வளர்க்க வேண்டும். இன்றைக்கு இது தமிழகம், எங்களுடைய பணி வந்து இன்னைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவில் அது விளம்பரம் அது வந்து தெரிய வந்திருக்கிறது. அதை வச்சு இன்னைக்கு மாநில அரசும் மத்திய அரசும் எங்களை வந்து சேவையை வந்து பாராட்டுகிறார்கள். அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கென்னடி, நான் வந்து மதர் சமூக சேவை நிறுவனத்தின் இயக்குநராகவும் தமிழ்நாடு பனை பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் மேம்பாட்டு இயக்கத்தின் மாநில தலைவராகவும் தூத்துக்குடி மாவட்ட கிரீன் கமிட்டியுடைய உறுப்பினராகவும் இருந்து வருகிறேன்.